இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 29/9/2024 புரட்டாசி 13 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 6 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கல், சிம்மம் ஆதரவு, கன்னி சந்தோஷம், துலாம் செலவு, விருச்சிகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் துன்பம், கும்பம் விவேகம், மீனம் இரக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.